அந்த கலாச்சார கையில் அடிக்கிற, அந்த கலாச்சார கையில் அடிக்கிற வாலி வாலி ராஜா, அது வாலி வாலி ராஜா. அந்த கலாச்சார கையில் அடிக்கிற வாலி வாலி ராஜா, அது வாலி வாலி ராஜா. அந்த கலாச்சார கையில் அடிக்கிற, அந்த கலாச்சார கையில் வாலி வாலி ராஜா, அது வாலி வாலி ராஜா. வணக்கம். அந்த சராசரங்களுக்கும் இந்த கிஷ்கிந்தாபுரியிலே 72 வெள்ளர சடக்கா தலைமையாக அந்த தேவதனுக்கும் அருண பெண்ணுக்கு பிறந்து வாலி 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 என்று பெயர் பெற்று வந்திருக்கிறேன். அதே அருண பெண்ணுக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்து என்ற தம்பி சுக்கிரிவன் சுக்கிரிவன் பிறந்து இந்த கிஷ்கிந்தாபுரியிலே 72 வல்லர தலைக்கா தலைமையேற்கிறது. சீர சிறப்புமாடு மதகமா முடிவுகளே வளர்க்கப்பட்டு இந்த கிஷ்கிந்தாபுரியில் அட்டை சொல்கிறேன். தாய் அறிவே
ஏய் சொக்கா போட்ட நவாபே.
இந்த 72 வல்லர தலைக்கா தலைமையாக இந்த கிஷ்கிந்தாபுரியை சீர சிறப்பமோடு ஆட்சி விடுகிறேன்.
ஆமா. ஆமா.
ஒன்று 1000 விநாயகர் பெருமாளை துதி செய்ய வேண்டும்.
இரண்டு.
எம்மை மறுபடியும் தொல்லைக்கொண்டை தடுக்க வேண்டும்.
மூணாவது.
மூன்று மூர்த்திகளை வளம் வர வேண்டும்.
நாலாவது.
நான்கு வேலை கேட்க வேண்டும்.
ஐந்தாவது.
ஐந்து பஞ்ச பூதம் அழைக்க வேண்டும்.
ஆறாவது.
ஆறு ஆறு சாஸ்திரம் நன்கு கேட்க வேண்டும்.
ஏழாவது.
ஏழு எட்டு திக்கம் பார்க்க வேண்டும்.
எட்டாவது.
எட்டு திக்கங்களை பாடி வர வேண்டும்.
ஒன்பதாவது.
9 9 நவ கிரகங்கள் அடக்கி ஆள வேண்டும்.
10வது.
10 கண் காது மூக்கு செவியில தொலைப்பி ஒரு மனிதனுக்கு ஆளாக இருக்க வேண்டும்.
11வது.
11 நதிகளும் நம்முடைய நாட்டியை வாழ வேண்டும்.
12வது.
12 அவைகளும் ஒன்றாக இருக்க வேண்டும்.
ஏய்
அப்படி சீர திறப்புமாறி இந்த கிஷ்கிந்தா புரியல வீரவாலி வீரவாலி.
வீரவாலி வீரவாலி.
ஒரு நேரத்திலே அசுரர்கள் ஒரு புறமாகவும் தேவர்கள் ஒரு புறமாகவும் மத்துகளை மலை மத்தாகவும் வாசுகின்ற பாம்பை கயிறாகவும் திருப்பார் கடலிலே அமுதம் கடைத்துக் கொண்டிருந்தார்கள்.
ஏய் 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 ஏய்
அப்பொழுது வனவேகத்தை பார்க்க தஞ்சை அப்படி பார்க்க சமயத்திலே தேவர்களால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
ஏய் ஏய் ஏய்
முக்கோடி 30 கோடிகள் தேவர்கள், 60,000 பேர்கள் அசுரர்கள்.
ஏய்
அப்படி இருந்தும் தேவர்களால் ஒன்றும் முடியவில்லை. தேவர்களே, இந்த வீரவாளி நான் ஒருவனே இருக்கிறேன் என்று ஒருபுறமாக இருந்து அந்த வாசுகின்ற பாம்பை கயிறாக கொண்டு மந்துகரை மலை மத்தாகவும் வாசை என்னும் பாம்பு கயிறாகவும் திருப்பார் கடலிலே அமுதம் கலந்து கொண்டிருந்தோம்.
ஏய் ஆமாங்க. ஏய் ஏய்
அப்படி அமுத கலை சமயத்திலே அந்த வாசுகின்ற பாம்பு முதலே கக்கியதை விஷத்தை கக்கியது.
ஏய்
தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விஷத்தை யாருக்கு கொடுக்கலாம் என்று ஆலோசனை சென்றார்கள்.
ஏய் ஏய்
அப்பொழுது மும்மூர்த்தியிலே சிறந்து உமா பரமேஸ்வரன் கொடுத்தார்கள். அந்த விஷத்தை கரத்தில் ஏந்தினார். கரத்தில் ஏந்திய உடனே அருந்த கொண்டு சமயத்திலே பார்த்தா உமையவள் முக்கன் படைத்த பரமனே விஷத்தை அறிந்து விட்டால் இந்த உலகம் அழிந்து விடும் என்று ஓடி வந்து என்ன செய்தார் தெரியுமா?
ஏய் ஏய் என்ன செய்தாங்க?
அந்த தொண்டை குழியிலே பிடித்து விட்டார்.
ஏய்
அதே இடத்திலே நின்று விட்டது அந்த விஷமானது.
ஏய்
அப்பொழுதுதான் பரமனுக்கு என்ன பெயர் தெரியுமா?
என்ன பேரு?
திரு நீலகண்டன்.
திரு நீலகண்டன்.
திரு நீலகண்டன்.
திரு நீலகண்டன்.
திரு நீலகண்டன் என்ற பெயர் பெற்றது.
ஏய்
அப்படி பேர் எழுந்துள்ளே மீண்டும் அமுதம் கலந்து கொண்டிருந்தோம்.
ஏய்
அந்த மீண்டும் அமுதம் கலை சமயத்திலே அனைத்து அவசரங்கள் பிறந்தது. வெள்ளையனை, காமதேனு, பாகபிரட்சம் என்ற சொல்லக்கூடிய ஐசரை அழக பிறந்ததும் தேவரத்தை தேவேந்திரத்தில் கொடுத்தார்கள்.
ஏய்
ஆனால் மீண்டும் அமுத கலைய சமயத்திலே அந்த இடத்திலே 3 பெண்மணிகள் தோன்றினார்கள்.
மூன்று பெண்மணிகள்.
ஆமா, யாரா தெரியுமா?
யார் யாரு?
முதல் தோன்றியதோ லட்சுமி.
லட்சுமி.
அந்த லட்சுமியை ஸ்ரீமன் நாராயணுக்கு கொடுத்தார்கள்.
ஏய்
இரண்டாவது தோன்றியவள் பொன்னுலக அதிபதி தேவருக்கு இந்திராணியை மனமுடித்து கொடுத்தார்கள்.
ஏய் ஏய்
மூன்றாவது தோன்றியது அகிலகை.
அகிலகை.
அந்த அகிலகையை கௌதம முனிவருக்கு கொடுத்தார்கள்.
ஏய் ஏய்
அப்படி கொடுத்த உடனே மீண்டும் அமுதை கிடைத்தார்கள். அப்படி அமுதம் கொடை சமயத்திலே அந்த அமுதமானது தாரையாக ஓடி வந்தது.
தார தாரை ஏய்
தாரையாக வரும் சமயத்திலே அதிலே ஒரு பெண்மை தோன்றினாள்.
ஏய்
அந்த பெண்மணி தான் தாரை.
தாரை
தாரை தாரை. அந்த தாரையை தேவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இந்த வீர வாலிக்கு கொடுக்கணும் என்று எனக்கு மனமுடித்து கொடுத்தார்கள்.
ஏய் ஏய் ஏய்
அப்படி மனமுடித்து கொடுத்தவுடனே எங்கள் இருவருக்கும் திருமணம் முடிந்து எங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது.
உனக்கும்?
ஆமா, எனக்கும் தாரைக்கும் அந்த குழந்தை பெயர் அங்குதன்.
ஏய் அங்குதன்.
அங்குதன். அப்படி அங்குதன் என்று இந்த வீரவாளி வாலி தாலினானே, அது வாலி தாலினானே, வாலி தாலினானே, அப்படி வீர வாலியாக சீரம் சிறப்புமாடி இந்த இடத்தை இந்த கிஷ்கிந்தாபுரி அழைச்சாச்சுடையும் நான் அழைத்ததாக என்னுடைய அருமை மனைவி பத்னி தேவியை தாரை சீக்கிரம் அழைத்துக் கொண்டு வரார்.
ஏய் அப்படி ஆகட்டுங்க. தேசி.
கருணை மழை பொழிவார் காமாட்சி.